இந்தியாவில் யூடியூபோடைய காலடி தடம் அப்படிங்கிறத பதிஞ்சு மெல்ல மெல்ல இந்தியாவில் யூடியூப் வளர்ந்து வந்த காலகட்டங்களில் யூடியூப் கூடயே சேர்ந்து வளர்ந்து வந்த ஒரு மிகப்பெரிய யூடியூப் யாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா கௌரவ் டிவாரி. அவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவை பூர்வீகமாக கொண்டவர், கொஞ்சம் பண வசதி உள்ளவர். அமெரிக்காவில் போய் தங்கி படிக்கிறாரு. தங்கி படிக்கும்போது காலேஜ் ஹாஸ்டலில் படிக்காமல் தனியாக ஒரு இடத்துல வீடு வாடகை எடுத்து தங்குறாரு. அப்படி தங்கி இருக்கும்போது அவர் வீட்டில் வந்து பாராநார்மல் ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்குது. பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட, பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட சொல்லும்போது அவங்க கிட்ட ஆமாப்பா உனக்கு முன்னாடி கொண்டு வந்தவங்களும் இப்படி தான் சொல்லியிருந்தாங்க, பாராநார்மல் ஆக்டிவிட்டிங்கிறது இந்த வீட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே இவர் நம்ம ஊரில் எப்படி கோடாங்கி சாமி குறி சொல்கிறவங்க பேய் ஓட்டுறவங்களாம் இருக்கிறாங்களோ அதே மாதிரி அந்த ஊரில் இருக்கக்கூடிய பேய் ஓட்டுறவங்கள கிறிஸ்டின்காரங்களை கூப்பிட்டு போய் பேய் ஓட்டிருக்கிறாரு. பேய் ஓட்டின வாட்டி இவர் வராரு. இவர் வந்த வாட்டி ஒரு 10 நாள் யோசிக்கிறாரு. 10 நாள் கழிச்சு நாமளும் அவங்க கூட போய் சேர்ந்துக்கலாம், நாமளும் வித்தையை கற்றுக்கலாம், நாமே வேலைக்கு போய் நம்ம சோறு செஞ்சு வேலைக்கு போய் சம்பாரிச்சு சோறு திங்கணும், நாமளும் இந்த மாதிரி செய்யலாமேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, படிப்பை டிஸ்கண்டினியூ பண்ணிட்டு ஒரு 1.5 வருஷம் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணுறாரு. யார் கூட பேய் ஓட்டுறவங்க கூட. அப்படி போய் அவர் இது பண்ண மாதிரி என்ன பண்ணுறாரு, நிறைய நுணுக்கமான விஷயங்களை கற்றுக்கிறாரு. கற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு பேய் ஓட்டுற அளவுக்கு ஒரு விஷயத்தை உருவாக்கிடுறாரு. அந்த அளவுக்கு ஒரு டேலண்டான ஆளாக வந்தார். ஆன வாட்டி மறுபடியும் இந்தியாவுக்கு வராரு. இந்தியாவுக்கு வந்தோடனே என்ன பண்ணுறாரு, இந்தியன் பாராநார்மல் ஆக்டிவிட்டி அசோசியேஷன் சொல்லி ஆரம்பித்து இந்தியா முழுக்க வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன்லேயே வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உங்களுக்கு ஏதாவது பாராநார்மல் ஆக்டிவிட்டி நடந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் வந்து பதிவு பண்ணி எனக்கு அனுப்பிவிடுங்க, நம்ம வந்து ஒரு அசோசியேஷன் ஆரம்பிச்சிருக்கிறோம், நான் தான் இதோட தலைவர்னு சொல்லி தன்னை தானே அறிவிச்சுக்கிறார். அறிவிச்ச வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்பில் வந்து அவர் எங்கெங்கெல்லாம் வந்து பாராநார்மல் ஆக்டிவிட்டி இருக்கோ எனக்கு தகவல் சொல்லுங்கிறார். அவர் சொன்னதை கேட்டு நிறைய பேர் வந்து இமெயிலில் அவருக்கு தகவல் அனுப்புகிறாங்க. அதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாரு, ஒவ்வொரு இடத்துக்கு போய் விசிட் பண்ணுறாரு. இன்றைக்கி எப்படி வந்து கமெண்டை பார்த்து வந்து டாஸ்க்கு பண்ணி காமிக்கிறாங்க, இதோ இந்த மாதிரி பண்ணுங்க, அதோ அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி வந்து அவரும் ஒரு காலகட்டங்களில் இந்த மாதிரி வந்து யார் யாரெல்லாம் எங்கெங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அங்கே போய் அதை வந்து பிளாகாக எடுத்து யூடியூப்பில் போட்டு இது பண்ணிக்கிறாரு. பேய் ஓட்ட முடியும்னு சொல்லி காமிச்சிருக்கிறாரு அவருடைய தனிப்பட்ட கருத்தில் யூடியூப்பில். அது வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவு பிரபலமாகவே இருந்துச்சு. இந்தியாவோட மிக பிரபலமான யூடியூபர் 2012, 13, 14, 15 4 வருஷம் அவர் கொடி கட்டி பறந்துருக்கிறாரு. ஓகேங்களா, நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ராஜஸ்தானில் இருக்கக்கூடிய உதய்பூரில் இருக்கக்கூடிய கோட்டைக்கு தான் அவர் கடைசியாக போகிறாரு. போயிட்டு வந்தவாட்டி வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து அவர் வந்து கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் வந்து ஒய்ஃபு கிட்ட சொல்கிறாரு, நான் வந்து ராஜஸ்தான் உதய்பூர் கோட்டைக்கு போயிட்டு வந்தோம்மா, நான் போயிட்டு வந்தாட்டி என்னை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி எனக்கு ஒரு உணர்வு இருக்குது, எனக்கு வந்து சம்திங் என்னை யாரோ என் கூடவே இருந்து நான் நோட் பண்ணுற மாதிரி இருக்குது, எனக்கு பக்கத்தில் யாரோ இருக்கிற மாதிரி இருக்குதுன்னு சொல்லி அவர் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணிக்கிறாரு. அவங்க ஒய்ஃப் என்னங்கிறாங்க, இல்லைங்க எல்லாம் வந்து ஏதோ மனப்பிராந்தியாக இருக்கும், நீங்கள் வந்து பேய் ஓட்டுறது அங்கங்கே சுற்றிட்டு இருக்கிறீங்கல்ல, நல்லா ரெஸ்ட் எடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் வீட்டிலே ரெஸ்ட் எடுத்துருக்கிறாரு. அப்பயும் வந்து பார்த்தீங்கன்னா அவர் தனக்கு தானே பேசிகிட்டு இருந்திருக்காரு. பாராநார்மல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது இவரே மாறிட்டார். அப்புறமேட்டு என்ன பண்ணுறாரு, ரூமில் தண்ணி ஊற்றிக்கு போனவர் ஒரு 8 மணிக்கு எந்திரிச்சாரு. அந்த ரூமுக்கு தண்ணி ஊற்றிக்கு போயிருக்கிறாரு. தண்ணி ஊற்றிக்கு போனவர் 11 மணி வெளியில் வரல. இவங்க சம்சாரம் இருந்துட்டு வெளியில் வந்துட்டாரு, ஆளை காணோம்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்புறமேட்டு வந்து பார்த்தா கதவு உள்ள லாக் பண்ணியிருக்குது. இவங்க அக்கம் பக்கம்லாம் சேர்ந்து கதவை திறந்து கதவை உடச்சு உள்ளே போய் பார்த்தா இவர் மூச்சு பேச்சு இல்லாமல் கிடந்திருக்கிறாரு. உடனே ஆஸ்பத்திரி கொண்டு போய் பார்த்தப்ப ஆஸ்பத்திரியில் என்ன இருக்கிறாங்க, சிஎஸ் ஆல்ரெடி டைடு, இவர் ஆல்ரெடி இறந்துட்டாருன்னு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா இது இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுறாங்க, இவரோட உடம்பு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்ப என்ன தெரியுது, இவர் வந்து மூச்சு திணறல செத்து போயிருக்கிறாருன்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. கௌதம் திவாரி மூச்சு திணற இறந்து போயிட்டாரு, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி விசாரிச்சாங்க அப்படின்னா, அவங்க உடம்புல எந்த கைரேகையும் கிடையாது, அவர் உடம்புல எந்த காயமும் கிடையாது, அவருக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் கிடையாது, அப்புறம் எப்படி அவர் மூச்சு திணற செத்து போனார்? ஸோ கௌரவ் டிவாரி அப்படிங்கிறவர் பேய் ஓட்டுறதுல ஸ்பெஷலிஸ்ட்டு. ஸோ இவர் ஏதோ ஒரு பேய் தான் பலி வாங்கிருச்சு, ஆவி தான் பலி வாங்கிருச்சு, இவர் வந்து பேயால் கொலை செய்யப்பட்டாருன்னு சொல்லி ஒரு வதந்திங்கிறது பரவலாக பரவணுச்சு. போலீஸ்காரங்க வந்து இவரை பேய் அடிச்சு செத்து போயிட்டுன்னு சொல்ல முடியுமா? அவங்க காவல்துறை அதிகாரி, அரசு அதிகாரி. அவங்க என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து அவங்க ஒரு சப்போஸ் அவங்க தரப்புலேருந்து ஒரு விஷயம் சொல்கிறாரு. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, என்ன சொல்கிறாருன்னா, இவருக்கும் அவங்க மனைவிக்கும் சண்டை இருந்துட்டு இருந்துச்சு. இவர் வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகாமல் பேய் ஓட்டுறேன் பேய் ஓட்டுறேன்னு சுற்றிக்கிட்டு இருந்தார். இவங்க குடும்பம் கொஞ்சம் கஷ்டத்தில் இருந்தாங்க. ஸோ என்ன ஆகி போயிடுச்சு, இவர் என்ன பண்ணுறாரு, மனைவி கூட இருந்த சண்டையின் காரணமாக இவர் என்ன பண்ணுறாரு, தன்னோட ஒய்ஃபோட சாரி எடுத்து இவரே கழுத்தை இறுக்கிட்டு தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இவர் வந்து உடம்பு பாடி கொஞ்சம் வீக்காக இருந்தனால லைட்டாக இருக்கணும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அச்சு கூட பதியாமல் இவர் மூச்சு தண்ணியாக செத்து போயிட்டாரு அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வைக்கிறாங்க. இன்னொரு point of view medical report என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு 4 பக்கம் ரூம் அடைச்சிருந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீசிங் ப்ராப்ளம் இருக்கும், மூச்சு விடுறதுல வந்து சுவாச கோளாறு இருக்கும். இவருக்கு அந்த மாதிரி கூட இருந்திருக்கலாம், அதனால மயக்கம் அடைஞ்சிருக்கலாம். இவர் மயக்க நிலைக்கு போனதுனால மூச்சு சரியாக விட முடியாமல் சுவாச கோளாறு பிரச்சனையே அட்மாஸ்பியர் லெவல் தான் வந்து பார்த்தீங்கன்னா மரணமாக. இவருக்கு அந்த மாதிரி ஏதோ கோடியில் ஒருத்தர் கூட அந்த மாதிரி கூட இவர் செத்து போயிருக்கலாம்னு இருக்கிறாங்க. இன்னை வரைக்குமே அவருடைய மரணம் அப்படிங்கிறது மர்மமாக தான் இருக்குது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பேயோட்டுற விஷயத்தில் உள்ளாடி போய் மர்மமான முறையில் செத்து போய் மிக பிரபலமான ஆளில் வந்து இவரு ஒருத்தர். இவரோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா கௌரவ் டிவாரி, யூடியூபர், இந்தியன் யூடியூபர். 2012, 13, 14, 15 4 வருஷம் கொடி கட்டி பறந்தார். எப்படி இந்தியாவில் யூடியூப் மொல்ல மொல்லமாக மிகப்பெரிய ஒரு ஆளுமைக்கு வந்துச்சோ, இவரும் யூடியூப் கூட சேர்ந்து வளர்ந்து வந்தவர். அன்ஃபார்ச்சுனேட்லி இவர் காலமடைஞ்சிட்டார் அப்படிங்கிறது மிகவும் வருத்தமான விஷயம்தான். இன்றைக்கி அவர் இருந்திருந்தார் அப்படின்னா நம்ம எப்படி நம்ம உலகளாவிய அளவில் மிஸ்டர் பீஸ்ட் எப்படி பெரிய ஆளாக சொல்கிறோமோ அதே மாதிரி இந்தியாவுடைய அடையாளமாக வந்து பார்த்திங்கன்னா கௌரவ் டிவாரி இருந்திருப்பார். ஓகேங்களா? அன்ஃபார்ச்சுனேட்லி அவருடைய நேரங்காலம் அவருக்கு ஒத்துழைக்கலை. இவரை பார்த்தோன்னா பார்ட் 2 வீடியோ நம்ம விரைவில் மேக் பண்ணலாங்க.